ரம அட்டோபர் இரவத்தி ரெண்டு விஷ்வாசுவருடம் ஐப்பசி மாசம் ஐந்தாந்தேதி சௌமியசரமிரமதி கார்த்திக காத்தமாசம் ஆரம்பம் கார்த்திக சுவாதி கார்ம நம் கரணம் பிரீத்தோக கரம் கிஸ்துனம் நிஸ்டி உத்சாரம் சேஷமாக ஜெயந்திபுரம் அப்படின்னு சொல்லக்கூடியதான திருச்செந்தூர்ல சுப்பிரமணிய சுவாமிக்கு உற்சவம் விசேஷமாக ஆரம்பிக்கிறது ராகு காலம் இன்னைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை இன்றைய தினம் ஷஷ்டி விரத ஆரம்பம் முருகப்பெருமானை வழிபடும் முறை பற்றி கூறவும் சுப்பிரமணிய சுவாமி ரொம்ப அனுகிரகமூர்த்தி சுப்பிரமணியர் உபாசனம் பண்ணினா சந்தான பிராப்தி ஏற்படும் நல்ல ஞானமானது ஏற்படும் நல்ல சாமர்த்தியம் சக்தி உடல் வலிமை ஆரோக்கியம் இதெல்லாம் கிடைக்கும் தகப்பனுக்கே உபதேசம் பண்ணதான தெய்வம் ஒரே தெய்வம் அப்பாவுக்கே பிரணவத்தை உபதேசம் பண்ண ஒரே தெய்வம் சுப்பிரமணியர் இன்றைய தினம் ரொம்ப மகா புண்ணிய காலம் ஸ்கந்தசஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய புண்ணிய காலம் சுப்பிரமணிய சுவாமிக்கு சிகப்பு சிவப்பு புஷ்பங்கள் ரொம்ப பிடிக்கும் அரளி கரவீரார்ச்சன பிரீதாய மகா அப்படின்னு கரவீர புஷ்பம்னு சொல்லக்கூடிய அரளிப்பு சுப்பிரமணியருக்கு ரொம்ப பிடிச்சது அதனால வீட்டில் சுப்பிரமணியருடைய பட்டத்தை வச்சு அல்லது விக்கிரகத்தை வச்சு அரளி புஷ்பங்கள்னால அஷ்டோத்தரம் சஹசிரநாமாக்களை சொல்லி அர்ஷ் அர்ச்சனை பண்றது ரொம்ப விசேஷம் அதுலேயும் சிவப்பு சந்தனத்தில் அந்த புஷ்பத்தை துவைத்து அர்ச்சனை பண்ணினா ரொம்ப பிரீதி சுப்பிரமணியருக்கு அதே மாதிரி தினமாவு அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும் சுப்பிரமணியருக்கு வெள்ள கலந்து திலமாவ கலந்து நைவேத்தியம் பண்ணலாம் சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்னு பாதால் சங்கர் பகவத் பாதால் பண்ணிருக்காரு அந்த புஜங்க ஸ்தோத்திரத்தை சொல்லி நமஸ்காரம் பண்றது சுப்பிரமணியரை உபாசனம் பண்ணினா சர்ப்பதோஷங்கள்லாம் விலகிடும் புஜங்கம் அப்படின்னாலே சர்ப்பத்துக்கு பேரு இந்த சர்ப்பம் போறா மாதிரியே அதே ஒரு மெட்டுல பண்ணியிருக்கார் அந்த ஸ்தோத்திரத்தை அதனாலதான் அதுக்கு புஜங்க ஸ்தோத்திரம்னு பேரு சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்னு சதபாலரூபபி విగ్ధ드리หంత్రి మహాదந்தி వక్త్రపి పంచస్యమాన్య అబ్డిన ఆరంభిచే ఆ సుబ్రహ్మణ భుజంగం ముంద భుజంగత్త శల్లి ఊవర శ్లోకతకుం నమస్కారం மன்றது అపస్మార కుష్ఠ క్షయరశ ప్రమేహ జ్వరోన్ మాద గున్మాది రోగా మహంతః పిశాచాశ్చ సర్వే భవత్ పత్రభూతిం విలోక్య క్షణా తారకారే ద్రవంతే అబ్డినే సుబ్రహ్మణయుడే ఒక అనుగ్రహమనిందది అబినా அவனுடைய ஒரு அந்த திருநீர் இருக்கே ஜெயந்திபுரம்னு சொல்லக்கூடிய திருச்செந்தூருக்கு போனா பன்னீர் இலையில வச்சு விபூதி தருவா அந்த விபூதிய பார்த்த மாத்திரத்துல அதை கண்ட மாத்திரத்துல சகல ரோகங்களும் சரியாயிடுறது அபஸ்மாரம் குஷ்டம் குஷ்ட ரோகம் முதற்கொண்டு சகல டிபியில இருந்து ஆரம்பிச்சு குணப்படுத்த முடியாததுனால சகல ரோகங்களும் போயிடுறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு அப்பேற்பட்ட சுப்பிரமணிய புஜங்கத்தை சொல்லி ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் நமஸ்காரம் பண்ணணும் ரொம்ப விசேஷம் ஸ்கந்த ஸ்கந்தசஷ்டி கவச்சம் சொல்றது ஸ்கந்தர் அனுபூதி சொல்றது இந்த மாதிரி பாராயணங்களை பண்ணி சுப்பிரமணியர் ஆராதனம் பண்ணினா அந்த குடும்பத்திலேயே சர்ப்பதோஷங்கள் வராது அவிச்சின்னமாக பரம்பர பரம்பரையாக வாழடி வாழையாக சந்ததி அபிவிருத்தியானது ஏற்படும் ராம் ராம்